அனைவருக்கும் வணக்கம். பின்னாடி தொங்குற காய போட்டிருக்கிற அந்த மேட்டெல்லாம் வீடியோகிராஃபர் வந்து கசகசன்னு இருக்குது, அதை எடுத்து போட்டுடலாங்கிறாரு. அதை விட கசகசன்னு இருக்கிறது இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதான் சொன்னானுங்க, அதை விட கசகசப்பாக இருக்க போது நம்ம பார்க்குறது அப்படின்னு. கிட்ட வந்து காமிங்க பால், என்னன்னு காமிச்சிட்டு அப்புறம் பேசலாம். வாந்தி கீதி பண்ணிடாதீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே காட்டணும், இன்னும் கிட்ட காட்டுங்க, ஃபோக்கஸ் பண்ணி வச்சுங்க. எடுத்தாச்சுன்னா அதெல்லாம் போக தொடங்கிடு. ம் காணவனுங்கள இதில் இருப்பானுங்க. ம் இந்த இதை கிட்ட எடுங்க, எவ்வளவு லார்வான்னு பாருங்க, தெரியுதா நல்லா?
அது பயங்கரமா தெரியுது.
ம் இதுக்கு போடுற தீவனம் நேற்று பப்பாளி பழத்தை வச்சேன், இன்னைக்கு சாப்பிட்டாச்சுங்க. உள்ளே ஒன்றும் இல்லை பாருங்க, எத்தனை லார்வான்னு பாருங்க. இந்த இவனுக்கு இன்னைக்கு வேற ஒரு பப்பாளி பழம் வச்சிட வேண்டியதுதான். இதை வச்சுட்டுங்க, இதில் பாருங்க, இதா இது இப்போ தான் சாப்பிட தொடங்கி இருக்கிறானுங்க. அது முடிஞ்சோடனே இதுக்கு வந்துடுவானுங்க. ம் இதுக்கும் வந்துட்டானுங்க. இதை உள்ளே போதுறானுங்க பாருங்க, ஓட்டை போடுறானுங்க. அதனால் இப்போ ஒரு பப்பாளி பழத்தை எடுத்து வச்சிட்றேன். லேசாக தோலை எடுத்து விட்டு வச்சிட்டோம்னா இதெல்லாம் வந்து எட்டு மணி நேரத்தில் சாப்பிட்ருவானுங்க. இதை வந்து இப்படி வச்சிருவா, அப்படியே இதை சாப்பிட்ரு. பலா செடிக்கும் வச்சுருக்கிறேன் பாருங்க, இதில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதில் கத்தி சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க, இதுலேயும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது அண்ணாச்சி பழம் உள்ளே வச்சுருக்கிறேன், அண்ணாச்சி பழத்தையும் சாப்பிட போகிறானுங்க. அங்கேயே வாங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து லார்வா புழுவுங்க. இங்கே லார்வா புழுவெல்லாம் இல்லை முதல்ல. இது எப்படி உருவாச்சுன்னா, நம்ம பப்பாளி பழம், இந்த காய்கறி வேஸ்ட்டு, இந்த களைச்செடிகள் எல்லாம் பிடுங்குறதெல்லாம் போட்டே இருந்தால் இவ்வளவு உருவாயிடுது பாருங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டே இருக்குது. இன்றைக்கி பூமியில் வந்து கரிமச்சத்து கம்மியாகி போச்சுங்க. அதனால தான் இத்தனை பிரச்சனையும். பூமியிலையும் கரிமம் வேணும், உடம்பும் கரிமம் தான். கரிமத்தால் ஆனது தான் உடம்புங்க. அப்போ கரிமச்சத்து இல்லாத நிலத்தில் நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தி அதில் எல்லாம் விளைய வச்சு சாப்பிட்டோம்னா நோய் தான் வருமுங்க. கரிமச்சத்தை எப்படி ஏற்றுறது அப்படின்னா இந்த மாதிரி தான். இருக்கிறதுலையே வந்து பழக்கரைசலில் தான் வந்து சீக்கிரமாக நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாகுங்க. அந்த நுண்ணுயிர்களுடைய எச்சந்தான் பூமி வளமாக்குறது. அப்படி பூமி வளமாயிட்டா இந்த பலாச்செடி பாருங்க சொங்கி போய் கிடந்தது. இப்போ நம்ம பப்பாளி பழத்தை வெட்டி வெட்டி இங்கே கீழே போட்டே இருக்கிறதுனால பலாச்செடி ஜம்முன்னு ஆயிடுதுங்க. இது வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரே வருஷத்தில் பத்தடி வளர்த்தோன்ட்டு இருக்கிற இந்த பலா மரத்தை பத்தடி வளர்த்துட்டு வீட்டுக்கு முன்னாடி ஒரு மூணு பலா மரத்தை நல்லா செழிப்பாக உண்டு பண்ணி வச்சுக்கலாங்கிற ஐடியாவில் தான் இது பண்ணேன். இங்கே ஒன்றும் சத்தே இல்லாத பூமிங்க. இந்த கட்டாந்தரையாட்டம் கிடந்தது. இப்போ இந்த பப்பாளி பழத்தை போடங்காட்டி இந்த களைச்செடி இதுகளை எல்லாம் போ மூடாக்கு மாதிரி போடங்காட்டி இவ்வளவு லார்வா வந்திருக்குதுங்க.
இப்போ வந்து ஆய்வே பண்ணி முடிச்சிட்டாங்க. என்னென்னா பூமியில் வந்து கரிமச்சத்து கம்மியாகிறதுனால தான் இத்தனை நோய் வருது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஏதோ யூரியா போட்டால் டிஏபி போட்டால் வந்துடுதுன்னு, அப்படி வந்துரு. அப்புறம் வந்து நம்ம நோயாளியாக தெருப்பையா வந்து நம்ம களை வெட்டுறோம், மூடாக்கு வைக்கிறோம் அப்படின்னாலாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது இல்லைங்க. இருக்கிறத சுரண்டி விட்டு போயிடலாம் அப்படிங்கிற இதில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரிமச்சத்தை அதிகம் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. கரிமச்சத்தை அதிகம் பண்ணோன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மூடாக்கு இதுகளையெல்லாம், அதாவது நுண்ணீர்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்துட்டே இருந்தோம்னா அது வந்து நுண்ணீர்கள் பெருகி பெருகி இருந்துகிட்டே இருக்குது. அதில் தான் இந்த லார்வா பார்த்தோம். முதல்ல வந்து பப்பாளி பழத்தெல்லாம் இங்கே போட்டப்போ நாத்தம் அடிக்குது நாங்கள் வீட்டில். அது கொஞ்ச நாளைக்கு அடிக்குமப்பா, அந்த நாத்தமெல்லாம் அடித்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து லார்வா உருவாகு அப்படின்னு. இப்போ வந்து ஒரே வாசம் இல்லைங்கல்ல உங்களை தாங்க பாலு.
வாசம் இல்லைங்கண்ணா,
முதல்ல வாசம் அடிக்குமில்ல இந்த இடத்துக்கு வந்தா இப்போ அடி இல்லை இல்லைங்க, அந்த வாசம் அடிக்கு.
நல்லா வாசம் அடிச்சுதுங்க. இப்போல்லாம் அடிக்கிறது இல்லைங்க.
அப்புறம் லார்வா உருவாயாச்சுன்னா ஒன்றும் ஆகாதுங்க. இப்போ நம்ம தீவனம் கொடுத்தா இதே வந்து லட்சக்கணக்கான லார்வாவை இங்கே உருவாக்க முடியும். பழக்கரைசல் கொடுங்க. பப்பாளி பழத்தையெல்லாம் பப்பாளி பழம் நம்ம அந்த மஞ்சள் பூசணி போட்டிருந்தோம் இல்லைங்க, அதெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யுங்க. நல்லா வேலை செய்ய நுண்ணுயிர்களை சீக்கிரத்தில் உருவாக்குறது எப்படின்னா பழங்கள் தான். பழங்கள் போட்டோம்னா காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக உருவாயிருமுங்க. ஒவ்வொருத்தர் வந்து அதுக்கு தொட்டி வச்சு அதுக்குள்ளே போட்டு அதை கம்போஸ்ட் பண்ணி எடுத்து போடுறது அப்படியும் பண்ணலாம். அதுக்கு நிலத்துலையே போட்டுடலாம்ல, நம்ம போய் அந்த வேலையை எதுக்கு செஞ்சுட்டுங்க. ஒவ்வொருத்தருங்க வந்து அந்த குப்பை தொட்டி மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த காய்கறி வேஸ்ட்டு பழ வேஸ்ட்டெல்லாம் போட்டு அப்புறம் எடுத்து செடிக்கு போடுறாங்க. அப்படியும் பண்ணலாம். இல்லை இப்படியே நேராக போட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரே துளியும் கூட வாசம் இல்லைங்க. அப்புறம் நம்மளது வந்து ரசாயன கழிவுகள், ரசாயனம் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் இது இருக்கிறதுனால தான் வந்து பூமியில் மக்கிறது இல்லை, அழியறது இல்லைங்க. முதல்ல ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படியே போனால் இன்னும் பூமி முந்நூறு வருஷத்துக்கு தான் தாங்கும்னு. நான் சொல்லுவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாருங்க தெரியும்னு. அப்போ தெரிஞ்சிடுதில்ல இப்போ. அப்போ வந்து நம்ம ரசாயனம் போடாமல் பிளாஸ்டிக் குப்பை போடாமல் எதை போட்டாலும் அதுக்குண்டான நுண்ணுயிர்கள் உருவாகி அழிச்சிட்டே இருக்குது. எத்தனை போட்டாலும் சரிங்க, நாலே நாள் முடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அதை நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. பப்பாளி பழத்தில் கரைசல் பண்ணுங்க. மஞ்சள் பூசணி இருந்து இதையெல்லாம் நாட்டு சக்கரை போட்டு நொதுக்கி வச்சு விட்டீங்கன்னா பூமியில் நுண்ணுயிர் தாறுமாறாக பெருகு, எல்லாமே வளமாயிரு, எல்லாமே நல்லா வந்துரு. இப்போ வந்து வெள்ளாமையே வரமாட்டேங்குது, தென்னை மரத்துக்கெல்லாம் பொள்ளாச்சியில் நோய் வருது. அதுக்கு என்ன காரணம்? பூமியில் வந்து கரிமச்சத்து கம்மியாயிடுது, அதுக்கெல்லாம் நோய் வருது. நம்மளதும் அப்படித்தான். நம்மளது வந்து நம்ம உடம்புல இருக்கிற கார்பன் வேற மாதிரி ஒரு கார்பனுங்க. அந்த கார்பன் வந்து தரம் குறைஞ்சாவோ அளவு குறைஞ்சாவோ நம்மளுக்கு நோய் வர தொடங்கிடு. இந்த உடம்பு வந்து கரிமத்தால் ஆனது தான். அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. அப்போ கரிம சத்தை ஏற்றி அதில் வர்றதை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து வலுவாய்க்கு. அதனால தான் முட்டு வலி, முழங்கால் வலி, கை வலி, கால் வலி, தலைவலி, காய்ச்சல், சளி, இப்போ கேன்சர் வரைக்கும் போயிட்டு இருக்குது இல்லைங்க. அத்தனைக்கு காரணம் கரிம வளம் இல்லாத பூமியில் விளையிறத எடுத்து சாப்பிட்றதாங்க. இந்த பதிவு போதும்னு நினைக்கிறேன். மூடாக்கு போடுங்க, இந்த மாதிரி பழக்கரைசல் பயன்படுத்துங்க. இல்லை பழமே ஒரு ஐம்பது பப்பாளி மரத்தை நட்டு வச்சுட்டு உள்ளே வெட்டி போட்டே இருந்தீங்கன்னா பறவை இந்த மாதிரி உருவாகிட்டே இருக்குது. இந்த கிட்ட வந்து காமிங்க பால், இது சாப்பிட்டு போட்ட எச்சங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே இதனுடைய எச்சங்கள் தெரியுது இல்லைங்க. இதை ம் அப்படியே சுத்தமாக முடிச்சிருமுங்க. விதை சாப்பிடாது, அப்படியே இருக்குது விதை. நான் அப்படியே எடுத்து எடுத்து பழத்தை வச்சுட்டே இருக்கிறது தாங்க. பலாச்செடி நல்லா வந்துருச்சு பாருங்க. இதனால் வந்து நீங்கள் கட்டாயமாக இந்த பழக்கரைசல் கொடுக்கறது ஈஸி. ஜீவாமிர்தம் இந்த பழக்கரைசல் ஈஸி, பஞ்சகாவியெல்லாம் கஷ்டம் இருந்தாலும் நம்மால் வர அதான் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப நாளைக்கு தேவைப்படாது. பூமி ரொம்ப வளமாக தரங்கட்டு போய் கிடக்கிறதுனால சீக்கிரமாக வளமாக்குறதுக்காக கொஞ்ச நாள் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா இந்த மாதிரி பழக்கரைசல் எல்லாம் தேவைப்படும். அப்புறம் தானாக சரியாக்கி இப்போ நுண்ணுயிர்கள் பெருகினதுக்கப்புறம் அடுத்தது மூடாக்கு போட போகிறோனுங்க. இன்னும் இங்கே இருக்கிற களைச்செடிகளை எல்லாம் பிடுங்கி கிச்சனை மூடாக்கு மேலே போட்டோம்னா அந்த நுண்ணுயிர்கள் அடி ஈரத்தில் இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வந்து எதை வேணாலும் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கு ஏற்ற நம்ம நேற்று மூடாக்கு செடி வச்சதுக்கெல்லாம் போட்டிருந்ததுக்கு காரணம் கீழே கொஞ்சம் ஆட்டு எருவை போட்டு மேலே மூடாக்கு வச்சுட்டோம். அது வந்து நுண்ணுயிர்கள் தன்னால் உருவாகி இந்த மாதிரி பூமி லூஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்குங்க. மரம் தானாக வளர்ந்துட்டே இருக்குது. எல்லா வெள்ளமே நல்லா வரும். இப்பவும் வந்து களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி இருந்தால் விவசாயமே பண்ணாமல் விட்டுறலாம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று விவசாயத்துக்கு போய்க்க வேண்டியதுதான். ஏன்னா இதுக்கு மேலே பூமி தாங்காதுங்க. அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு பூமி வந்து மலடாக தான் கொடுத்துட்டு போவோம். அதில் ஒன்றும் இருக்காது. வெறும் பூமி கொடுத்துன்னு கட்டடம் கட்டி உட்காந்துக்கிறதா. அதுதான் வீடியோகிராஃபர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், எல்லாம் பங்களாவை கட்டி சோஃபா வாங்கி போட்டு கிழக்கு மூணு உட்காந்துக்கு எல்லாம் நடந்துடும்னு எல்லாம் பேசுகிறாங்களோ ஒழிய எதுவும் செய்கிறதில்ல. அது எது கொய்யாப்பழம் இந்த பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் போட்டிருக்கிற பாருங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் வர்றதெல்லாம் நம்ம ஒரு சின்ன உணவு காடு வச்சுட்டா நம்ம பூமியை வளமாக்கிக்கலாம், நம்மளும் வளமாக இருந்துக்கலாம். கட்டாந்தர மாதிரி கிடந்த ஒரு பூமியை ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரிக்காரங்க இல்லை விலைக்கு வாங்கி அந்த ஜூஸில் புழிஞ்சிட்டு எடுக்கிற வேஸ்ட்டு எல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் கொட்டி அங்கே வந்து ஒரு பழக்காடே உருவாயிடுதுன்னு. அப்போ பழத்தினுடைய இதை பார்த்துக்குங்க. நம்மளுக்கு வந்து நம்மளே உருவாக்கிக்கலாம். ஒரு ஐம்பது பப்பாளி மரத்தை நட்டோம்னா தினம் ஒரு மரத்துக்கு போட்டே இருக்கலாம். தென்னந்தோப்புக்குள்ளே எல்லாம் வந்து நீங்கள் பப்பாளி மரத்தை நட்டு விடுங்க, அதுலேயே நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாக இருக்குது. இல்லை கட்டாந்தரை ஏட்டத்தை வச்சிருப்போம்னா அடுத்த தலைமுறை வந்து பொள்ளாச்சியில் தோப்பு வச்சிருக்க முடியாது. எல்லாம் வந்து பில்டிங் கட்டி இருந்துக்க வேண்டியதை. நேற்று கூட பங்காளி ஒருத்தர் சொல்லிட்டு போனார், எல்லாமே இங்கே பூரா கட்டடம் ஆயிரும்னு. கட்டடம் ஆயிரு சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க, மொட்டை மாடியில் விளைய வைப்பீங்களான்னு கேட்டேன். அந்த மாதிரி தான் இங்கே பேசுங்க, அதை பேசிகிட்டே போகலாம். நீங்களும் இந்த மாதிரி பப்பாளி பழத்தையோ இல்லை காய்கறி வேஸ்ட்டையோ போட்டு அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.